ரொம்ப அமைதியான ஒரு சூழல்ல கடிகாரத்தினுடைய முள்ளு 12 நோக்கி நகரும். Tick tick tick. இப்ப பேய் வரக்கூடிய ஒரு நேரம். திரையரங்குல உட்கார்ந்துருக்கிறீங்க. உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? சீட்டினுடைய நுனியில அப்படியே எதிர்பார்ப்புகளுடைய உச்சத்துல இருந்துகிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு படம் தான் வீர தீர சூரன். என்னடா பேய் படத்துக்கும் இதுக்கும் கம்பேர் பண்றீங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, அந்த உணர்வை இங்க அப்படியே படம் முழுக்க திரைக்கதையில ரொம்ப அருமையாக கையாண்டிருக்கிறாரு இயக்குனர் அருண்குமார் அவர்கள். வீரதீர சூரனுடைய இரண்டாம் பாகம் வெளியில வந்திருக்குது. எல்லாருமே நார்மலா கேட்கக்கூடிய படம். அப்ப முதல் பாகம் வெளியில வந்துடுச்சா? இல்ல, அதுலயும் ஒரு புதுமையை இங்க கொண்டு வந்திருக்கிறார். என்ன மாதிரியான ஒரு புதுமை? ஒரே இரவுல பல வகையான மனிதர்கள், பல வகையான பழியை வாங்கும் எண்ணம், வன்மம், சூழ்ச்சி, பல வகையான குட்டி குட்டி கதைகள், இதை எல்லாத்தையுமே ரொம்ப புதுமையாக கையாண்டிருக்கிறாரு இயக்குனர். இந்த படத்தை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? உங்களுக்கு ஒருவேளை இந்த மாதிரி திக் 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 இந்த மாதிரியான ஒரு மனநிலை, சீட்டினுடைய நுனியில உட்கார்ந்து நம்ம அதை பார்க்கணும், அடுத்து என்ன நடக்க போகுது, யார் யாரை கொல்லுவா, எப்படி பழிவாங்குற படம்லாம் ஆரம்பிக்குது, இப்படி பல வகையான உணர்வுகளை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கதைக்கு போறதுக்கு முன்னாடி கதாபாத்திரங்களை பார்க்கலாம். விக்ரம் அவர்கள், நீங்க எந்த மாதிரியான கேரக்டர் கொடுத்தாலும், எந்த மாதிரியான சூழல்ல கொடுத்தாலும் தன்னுடைய முழு அர்ப்பணிப்பை உடலாலும் மனதாலும் வாழ்க்கை முழுவதும் ஒரு நடிப்பிற்கு பங்களிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான நடிகர் சொல்லப்போனா விக்ரம் அவர்கள்.
ஐயா, அவனை விட்டா வேற ஆளே இல்லையா ஐயா?
நிறைய பேர் சொல்றாங்க இந்த படம் அவருக்கு ஒரு கம்பேக் இருக்குமா அப்படின்ட்டு. அவருக்கு எல்லா படமுமே கம்பேக்கு, எல்லா படமுமே அவர் தன்னுடைய முழுமையான அர்ப்பணிப்பை கொடுக்குறாரு. வியாபார ரீதியில வெற்றி பெறுதா இல்லையா அப்படிங்கிறது அடுத்தப்பட்ட கேள்வி. ஆனால் முழு அர்ப்பணிப்பை கொடுக்கக்கூடியவர் விக்ரம். அந்த வகையில இந்த படத்திற்கும் முழு வீரனாக வாழ்ந்திருக்கிறாரு விக்ரம் அவர்கள். சரி, அடுத்தது துஷாரா விஜயன். இவரும் தன்னுடைய நடிப்புக்கு முழுமையான ஒரு பங்களிப்பு, காதலாகட்டும், குடும்பமாகட்டும், பாசமாகட்டும், சூழ்ச்சியாகட்டும், தனது கணவனுடைய வீரத்தை அறிந்து கொண்டு, தனது கணவனின் உணர்வை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்ப தன்னுடைய முழு நடிப்பையும் நடிப்பு ஆற்றலையும் உள்ள இறக்கியிருக்கிறாருங்க. வில்லனாக வரக்கூடிய தந்தை மகன் இருவருமே போட்டி போட்டுக்கொண்டு தன்னுடைய நடிப்பின் வெறிய யாரு சிறந்த வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு முழு நடிப்பாற்றலையும் உள்ள இறக்கியிருக்கிறாங்க. அவர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு பாராட்டு.
மிஸ் ஆகாதுல.
நான் பாத்துக்கிறேன்.
இவர்களையெல்லாம் தாண்டி நடிப்பு அசுரனாக வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எஸ்.ஜே. சூர்யா அவர்கள்.
விடியறதுக்குள்ள அவனை முடிக்கணும், அவ்வளவுதான் நமக்கு டைம்.
போலீஸோடைய வேலை என்ன? நார்மலாக தப்பு பண்ணுறவங்கள பிடிக்கிறது. ஆனால் இந்த படத்தில் ரெண்டு பேர் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு நடுவில் ஒரு டீலிங்கை போட்டு அதை பஞ்சாயத்து பண்ணக்கூடியவர் தான் எஸ் ஜே சூர்யா. இதுலேயும் அந்த பஞ்சாயத்து எப்படி பண்ணலாம், ரெண்டு வில்லனுக்கு நடுவுலுக்கு நடக்கக்கூடிய அந்த வன்மத்தை, உணர்வை, கோபத்தை எப்படி அழகாக தன்னுடைய நடிப்பாற்றல்ல மிக அருமையாக கையாண்டிருக்கிறாரு எஸ் ஜே சூர்யா அவர்கள். சரி, இவர்களை எல்லாம் தாண்டி இந்த குட்டி குட்டி வீட்டில் இருக்கிற பெண்கள் அல்லது வீட்டில் இருக்கிற வேலை செய்ய பசங்க, கூட வரக்கூடிய அடியாட்கள், இவர்களும் தனது நடிப்பை முழுமையாக இறக்கி
என்ன போலீஸ் என்ன?
ஒரே இரவுல நடக்கக்கூடிய படம் அப்படிங்கிறதுனால அந்த இருட்டான ஒரு பகுதியையும் தன்னுடைய எடிட்டிங் ஸ்கில்ல அல்லது கேமரா ஸ்கில்லையும் ரொம்ப அருமையாக கையாண்டிருக்கிறாரு இயக்குனர் அவர்கள். சரி, இதையெல்லாம் தாண்டி இசை. இந்த மாதிரியான ஒரு படங்களுக்கு கண்டிப்பாக இசை ரொம்ப ஆணித்தரமாக ரொம்ப வலு சேர்க்க விடக்கூடியதாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில நேரங்கள் அமைதியாக இருக்கும்போது இசை தான் நமது உணர்வையே மாற்றக்கூடியது. இசையமைப்பாளர் gvprakash அவர்கள் ரொம்ப அருமையா தன்னுடைய இசையை கொடுத்திருக்கிறார். பின்னணி இசை ஆகட்டும், ஒரு காதல் பாடலே ஆகட்டும், ரொம்ப அழகா தன்னுடைய பாடல் இசை அமைச்சிருக்கிறாரு. அவருக்கும் ரொம்ப பாராட்டு. எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. இந்த கதையை என்ன பார்க்கலாம். இந்த கதை என்ன? எங்கோ ஒரு இடத்துல யாரோ ஒரு போலீஸ்காரரை டேய் அப்படின்னு பொது வெளியில சொன்னதுனால அந்த போலீஸ்காரருக்கு கோபம் வந்து அந்த டேன்னு சொன்னவனை கொலை பண்ற ரேஞ்சுக்கு வந்து அந்த கொலை பண்ணது யாரு, அவர்களை எப்படி பழி வாங்கலாம், அவர்களை எப்படி பழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி கதைகள் மூலமாக பழிவாங்கும் உணர்ச்சி, அதுல ஒரு ஃபிளாஷ்பேக். ரெண்டாம் பகுதியே இவ்வளவு திரைக்கதையை பின்னி எடுத்திருக்காங்க அப்படின்னா முதல் பாகத்துல என்ன வரும், அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறது பின்னால் முதல் பாகம் வரும்போது தெரிய வரும்.
ஐயா, அவனை விட்டா வேற ஆளே இல்லையா ஐயா?
அந்த சம்பவம் ஞாபகம் இருக்குல்ல?
தனது குடும்பத்தை காப்பாற்ற ஹீரோவாகட்டும், வில்லன் ஆகட்டும் அல்லது போலீஸ் ஆகட்டும், எந்த எல்லைக்கு வேணாலும் செல்வார்கள் பழிவாங்குற இடத்துல அப்படிங்கிறது தான் வீர தீர சூரனுடைய ஒரு ஒற்றை கதை. ஒட்டுமொத்தத்தில் இது ரொம்ப சஸ்பென்ஸ், த்ரில்லர், பழிவாங்கக்கூடிய இடம், துப்பாக்கி சத்தம் அங்கே இங்கே எப்பவுமே அலறல் சத்தம், வெடி சத்தம், ரத்தம், இது எல்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். மற்றபடி இந்த படத்தில் நம்ம மைனஸ்ன்னு சொல்ல போனால் என்ன அப்படின்னா, நிறைய திரைக்கதைகள் போட போட நமக்கு ஒரு சில நேரங்களில் ஒரு மாதிரி ஒரு ஒரு திகட்டுற மாதிரியான ஒரு உணர்வு வந்துடுது. அந்த இடங்கள்ல தான் அந்த அயற்சியை எப்படி அவங்க கொஞ்சம் நல்லா நாசுக்காக கையாண்டிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம். அடுத்ததாக ஒரு எஸ்பி, சூப்பரிண்ட் ஆஃப் போலீஸ் அவர்களையே எஸ் ஜே சூர்யா அவர்களை வில்லன் அவர்கள் ஷூட் பண்ணும்போது இந்த போலீஸ்காரங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருந்தது. போலீஸ்லாம் இந்த கூட்டத்தை விளக்கிக்கிட்டு இருப்பாங்க. அதுலேயும் போலீஸோடைய பங்களிப்பு மிக மிக குறைவாக இருக்கிற மாதிரியாக ஒரு உணர்வு. ஒட்டுமொத்தத்தில் வீர தீர சூரன் எப்படி மக்களின் மனதை வென்றார் அப்படின்னா கண்டிப்பாக எல்லோருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் அமையும். படக்குழுவினருக்கும் நடித்த அத்தனை நடிப்பு அரக்கர்களுக்கும் அல்லது நடிப்பு வீரர்களுக்கும் மனமார்ந்த பாராட்டுகளும் நன்றி.